கோவை அத்தர் ஜமாத் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச helmet. Indian head injury foundation ஒருங்கிணைந்த நிகழ்ச்சியில் தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஹாஜி முகமது ரஃபி ஹெல்மெட்டுகளை வழங்கினார். கோவை நகரில் அதிகரித்து கொண்டு வரும் போக்குவரத்து நெரிசல்களால் சாலை விபத்துகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே செல்கிறது. இதனை தடுக்கும் விதமாக காவல்துறையினர் சாலை விதிகளை பின்பற்ற தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வை பள்ளி மாணவர்களுக்கு ஏற்படுத்தும் விதமாக கோவை ஆசத் நகர் அத்தர் ஜமாத் உயர்நிலைப் பள்ளியில் சாலையில் பாதுகாப்பான பயணம் என்னும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோட்டாக் மகேந்திரா நிறுவனத்தின் CSR நிதியில் இந்தியன் ஹெட் இன்ஜுரி ஃபவுண்டேஷன் இணைந்து மாணவ மாணவிகளுக்கு இலவச தலைக்கவசங்களை வழங்கினர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் தலைவர் பழனிசாமி ஒருங்கிணைந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஹெல்மெட்டுகளை வழங்கினார். முன்னதாக பேசிய அவர், கல்வி கற்பதோடு ஒழுக்கத்தை கற்பது அதைவிட அவசியம் என குறிப்பிட்ட அவர், நல்லொழுக்கங்கள் இருந்தால் மட்டுமே ஒருவர் வாழ்வில் முன்னேற்றங்களை பெற முடியும் என தெரிவித்தார். எனவே மாணவர்களுக்கு ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதில் பெற்றோர்களின் பங்கு அவசியம் என குறிப்பிட்டார். விழாவில் போக்குவரத்து காவல்துறை உதவி ஆணையர் தென்னரசு கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் இந்தியன் ஹெட் இன்ஜுரி ஃபவுண்டேஷன் இயக்குநர் சித்ரா, AIT அமைப்பின் இயக்குநர் வாசுதேவராஜ் மற்றும் அண்ணாதுரை, வழக்கறிஞர் நளினா, அத்தர் ஜமாத் நிர்வாகிகள் தலைவர் அமானுல்லா, செயலாளர் பீர் முகமது, பொருளாளர் பகீர் முகமது, முத்தவள்ளி ஜாஃபர் அலி, துணைத் தலைவர்கள் சையத் உசேன், ஷாகுல் ஹமீத், செயற்குழு உறுப்பினர்கள் ஆஷிக் அகமது, முகமது இப்ராஹிம், முகமது யூசிப் ஆகியோர் கலந்து கொண்டனர்.